ஏற்கனவே நிறைய கஷ்டம் பார்த்தாச்சு, இதுக்கு மேல கஷ்டப்பட என்ன இருக்கு? இப்போ வந்து என்னங்க அஷ்டமத்து சனியா, சரி வரட்டும், அது என்னதான் பண்ணுதுன்னு பாத்துருவோமே, பாப்பா பக்கத்துல வந்து பாய் விரிச்சு படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானே வந்தாலும் அழகா இவங்க வந்து welcome பண்ணுவாங்க. மத்தவங்களுக்கெல்லாம் இப்ப மற்ற எல்லா ராசிகளுமே வந்து எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துல ஒருவேளை ஏழரை சனி நடக்க போகுது, இல்லைன்னா வந்து கண்டக சனி நடக்குது, இல்லைன்னா வந்து அஷ்டமத்து சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, இந்த காலகட்டத்துல மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை. இவங்களை பொறுத்த அளவுல எப்பவுமே பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய காலம் கொஞ்சம் பிரச்சனைகளை உள்ளடக்கியதுதான், இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை ஓவர் கம் பண்ண முடியும். Because நம்ம வந்து ரொம்ப நேர்மையா இருக்கும், யாரையுமே ஏமாத்த மாட்டோம், இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னாலே சனி பகவான் வந்து ஓரளவு நம்மள சரி போனா போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பத்து அடி அடிக்கிறது ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு விட்டுருவாரு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, தேவையில்லாம பேசாதீங்க, பேச்சை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும், வரக்கூடிய மேக்சிமம் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராம போயிடும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இவங்க வந்து பிரச்சனையை மத்தவங்க இவங்களுக்கு கிரியேட் பண்ண மாட்டாங்க. இந்த காலகட்டத்துல இவங்களுடைய பேச்சு தான் இவங்களுக்கு பிரச்சனையை கிரியேட். ஸோ ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வரணும்னா உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறத ரொம்பவே அதிகமா போடுங்க. எப்பவும் போடக்கூடியதை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு அதிகமாவே போட வேண்டிய சூழ்நிலை வரும். அது போக உங்களுடைய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பயன்படுத்துங்க. ரொம்ப நிதானமா வந்து செயல்பட்டீங்க அப்படின்னாலே வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத மத்தவங்க வேணா ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்கலாம், ஆனா அவங்க அப்படி எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய கஷ்டம் பார்த்தாச்சு, இதுக்கு மேல கஷ்டப்பட என்ன இருக்கு? இப்போ வந்து என்னங்க அஷ்டமத்து சனியா, சரி வரட்டும், அது என்னதான் பண்ணுதுன்னு பாத்துருவோமே, பாப்பா பக்கத்துல வந்து பாய் விரிச்சு படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானே வந்தாலும் அழகா இவங்க வந்து welcome பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் பார்த்தாச்சு. மத்தவங்களுக்கெல்லாம் இப்ப மற்ற எல்லா ராசிகளுமே வந்து எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துல ஒருவேளை ஏழரை சனி நடக்க போகுது, இல்லைன்னா வந்து கண்டக சனி நடக்குது, இல்லைன்னா வந்து அஷ்டமத்து சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, இந்த காலகட்டத்துல மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை. இவங்களை பொறுத்த அளவுல எப்பவுமே பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய ராசிகளான ஒரு மகர ராசியா இருக்கட்டும், கும்ப ராசியா இருக்கட்டும், அந்த ராசிகள் கூட இப்படி அவருக்கு ஃபேவரபிளான விஷயங்களை வந்து பண்ண மாட்டாங்க. ஆனா இவங்க பண்ணுவாங்க. கையில காசே இல்லைன்னா கூட யாராவது கடன் கேட்டாங்கன்னா கடன் வாங்கி கொடுத்து உதவுவாங்க. சோ அவ்வளோ ஒரு இரக்க சுபாவம் கொண்ட ஒரு ராசியா இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து இருப்பாங்க.
என்னன்னா மொத்தத்துல இவங்களை வந்து ஒரு ஏமாளிகள் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால வெளியே உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்ல பேரை வந்து இவங்க வாங்குறாங்க அப்படின்னாலும் வீட்டுல வந்து இவங்க இப்படி இருக்கிறீங்களே கொஞ்சமாவது வந்து சுயநலமா இருங்க அப்படின்ற மாதிரியான பேச்சு கண்டிப்பா வாங்குவாங்க. அதை வாங்காத ஒரு சிம்மராசிக்காரங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி யாராவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் நிச்சயமா சொல்லுங்க. அண்ட் சிம்மராசி பொறுத்த அளவுல ரொம்ப ரொம்ப நேர்மையானவங்க. நான் வந்து நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், என்கிட்ட கன்சல்டேஷன் வரவங்க கிட்டே சொல்லியிருக்கேன். நான் கண்ணை மூடிட்டு நம்பக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது வந்து சிம்ம ராசி சொல்லுவேன். ஆஹ் ஸோ வந்து எல்லாருமே ரொம்ப ட்ரஸ்டபிள் பர்சன் அப்படின்னு கிடையாது. பட் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அதனால எனக்கு வந்து செட் ஆகும். அதனால என்னுடைய சரௌண்டிங்ல எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிம்மராசிக்காரங்களாவது வந்து டிராவல் பண்ணுவாங்க. அதனால நீங்க வந்து இப்போ சிம்மராசிக்காரங்களா இருக்கிறீங்க, இல்லைன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிம்மராசிக்காரங்களா இருக்கிறாங்கன்னா வரக்கூடிய காலம் கொஞ்சம் பிரச்சனைகளை உள்ளடக்கியதுதான் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை ஓவர் கம் பண்ண முடியும். Because நம்ம வந்து ரொம்ப நேர்மையா இருக்கும், யாரையுமே ஏமாத்த மாட்டோம். இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னாலே சனி பகவான் வந்து ஓரளவு நம்மள சரி போனா போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பத்து அடி அடிக்கிறது ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு விட்டுருவாரு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எட்டுல அதாவது அஷ்டமத்துல சனி வந்தாலுமே கூட பெரிய அளவு பாதிப்பு அப்படிங்கறத கொடுக்க மாட்டாரு. என்னன்னா நீங்க ஏதாவது முயற்சி பண்ணுவீங்க, அதுல சில தடைகளை ஏற்படுத்துவாரு. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமா உங்களுக்கு வந்து ஏழாம் பார்வையா இந்த சனியோட பார்வை இருக்கும் போதுமே உங்களுக்கு சில முயற்சிகள்ல வந்து தடை ஏற்படுறது. நீங்க வந்து நல்லதுதான் நினைச்சு ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, ஆனா அதுல வந்து ஒரு கெட்ட பேர் வாங்குறது, செய்யாத ஒரு தப்புக்கு வந்து இவங்கதான் அந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழி சொல்ல வாங்கக்கூடியது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்க லைஃப்ல நடந்திருக்குங்க. ஆனா இப்ப அது எல்லாத்துல இருந்துமே வந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகுது. நீங்க அதை செய்யவே இல்லை அப்படிங்கறத இப்ப எல்லாருமே வந்து நம்புவாங்க. ஏதாவது ஒரு பொருள் வந்து காணாம போயிருந்தது, அந்த காணாம போன பொருளை நானும் ரொம்ப நாளா தேடுறேன், அது கிடைக்கவே இல்லை அப்படின்னா அது இப்ப பாத்தீங்கன்னா ஏதாவது பீரோல்ல வந்து ஒரு கேப்ல வந்து இருந்திருக்கும், இல்லைன்னா வந்து ஏதாவது கபோர்டுக்கு சைட்ல விழுந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து காணாம போன பொருட்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய காலமா இது வந்து இருக்குது. நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா வந்து என்னால முடியலைங்க, உடம்பு அவ்வளோ வந்து பெயினா இருக்கு, என்னால வந்து நான் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறேன் நான் மனசார, ஆனா வந்து என்னால ஒரு வேலையை செய்ய முடியல. நான் வந்து என் பார்ட்னர் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ஏதாவது ஒரு வகையில சண்டை வருதுங்க. இந்த மாதிரி எல்லா பிரச்சனையில இருந்தும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல விடிவு வந்து கிடைக்க போகுது. உங்க கூட வந்து பிசினஸ் பண்ணக்கூடிய பார்ட்னர்ஸா இருக்கட்டும், இல்ல உங்களோட லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், அவங்க கூட ஒரு கம்யூனிகேஷன்ல வந்து ஒரு சரியே இல்லைங்க, ஏதாவது ஒரு வகையில நான் எதை சொன்னாலும் சண்டைன்னு வருது அப்படின்ற மாதிரிலாம் இருந்ததுன்னா அதுல இருந்து ஒரு விடுதலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உங்களை நல்லாவே அவங்க புரிஞ்சுப்பாங்க. இல்ல என்னோட பார்ட்னர் வந்து சிம்ம ராசிக்காரங்க, ஏன்னா இந்த மேஜரான ஒரு ப்ராப்ளம் வந்து என்கிட்ட நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கேசஸ் இந்த மாதிரி நான் பார்த்தேன். இவங்களுக்கு வந்து என்னன்னா எவ்வளவு நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சர்டிபிகேட் கொடுத்துருக்கேன்.
ஸோ ரொம்ப நேர்மையானவங்களா இருந்தாலும், யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்காதவங்களா இருந்தாலும் ரொம்ப எமோஷ்னலி வீக்கான பர்சன்ஸ். அதனால இவங்க வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கறாங்க, அது அவங்களுடைய லைஃப்ல கிடைக்கல, ஆனா ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு வந்து வெளியே இருந்து கிடைக்குதுன்னா இவங்க அதை அக்செப்ட் பண்ண எந்த நேரத்துலயுமே வந்து தயாரா இருப்பாங்க. அதனால சில ஃபேமிலி ப்ராப்ளம்ஸோட என்கிட்ட ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா உங்களுடைய கணவரோ மனைவியோ சிம்மராசிக்காரங்களா இருக்காங்க, ஒரு தேவையில்லாத உறவுகள் வந்து அவங்களுக்கு வருது, அதனால வந்து இவ்வளவு நாளா நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து தானாவே அந்த தேவையில்லாத உறவுகள் எல்லாமே கட்டாயி போயிடுங்க. ஸோ கவலையே படாதீங்க, உங்களுடைய லைஃப் பழைய மாதிரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியா மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க நம்பிக்கை வைங்க. அண்ட் வந்து சிம்மராசிக்கு இப்போ அஷ்டமத்துல சனி வந்து வராரு. இப்படி வரும்போது இவர் வந்து நீங்க போட வேண்டிய முயற்சியை வந்து இன்னும் ரெண்டு மூணு மடங்கு நீங்க அதிகமா போடணும்னு எதிர்பார்ப்பாரு. ஏன்னா உங்களுக்கு வந்து நல்லதுதான் பண்ணுவாரு. பெரிய அளவு கெட்டது பண்றதுக்கு நமக்கு அவ்வளோ ஒண்ணும் லைஃப்ல நல்லது இல்லை. நல்லது இருந்தா தானே அதை புடுங்கிட்டு அவர் கெட்டது பண்ணுவார். நமக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதனால புதுசா பெரிய அளவு ப்ராப்ளம் அப்படிங்கறதெல்லாம் எதுவும் வராது. என்ன கொஞ்சம் நீங்க வந்து போட வேண்டிய எஃபோர்ட்டை இன்னும் ஒரு ரெண்டு மடங்கு இன்னும் ஒரு மூணு மடங்கு நீங்க போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நிச்சயமா வேலை மாற்றம் அப்படிங்கிறது வருங்க. அதனால வேலை மாற்றத்துக்கு ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் உங்களுடைய ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம் இந்த ரெண்டுலையுமே சனியோட பார்வை படும்போது நீங்க வந்து சாதாரணமா சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு விபரீதமான பிரச்சனையை வந்து உருவாக்கும். கண்டிப்பா உங்களுடைய வாக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்பவே பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, தேவையில்லாம பேசாதீங்க. பேச்சை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும், வரக்கூடிய மேக்சிமம் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராம போயிடும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இவங்க வந்து பிரச்சனையை மத்தவங்க இவங்களுக்கு கிரியேட் பண்ண மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய பேச்சு தான் இவங்களுக்கு பிரச்சனையை கிரியேட் பண்ணும். அண்ட் ஐந்தாம் இடம் பாதிக்கப்படும் போது உங்களுடைய குழந்தைகள் கூட வந்து உங்களுக்கு ஒரு நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க வேற ஒண்ணு பண்ணுவாங்க. ஸோ அதனால ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வருது. இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது குடும்பஸ்தானமும் கூட. ஸோ குடும்பத்துல நிம்மதி இல்லாம போறது, இது எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ஒன்னே ஒண்ணுதான், அது உங்களுடைய பேச்சை கண்ட்ரோல் பண்றது. இல்லைங்க நான் வந்து எவ்வளவோ பொறுமையா இருந்து பார்த்துட்டேன், ஆனா என் வீட்டுல நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த காலகட்டத்துல இன்னும் அதிகமா வேற பிரச்சனை வரும்னு சொல்றீங்க, நாங்க என்னதான் பண்றது? ஏதாவது கோவிலுக்கு போட்டோம் அப்படின்னா கோவிலுக்குலாம் நீங்க வந்து அது உங்களோட விருப்பம், நீங்க போறது போகாதது. ஆனா உங்களுடைய இடத்தை மாத்திருங்க. நீங்க வந்து ஒரு வேலை காரணமா வேற ஏதாவது ஊருக்கு நான் போயிடுறேன், இங்க இருந்தாதான் இந்த ஏதாவது ஒண்ணு நான் பேசிடுவேன், என்னால வந்து என்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, because ரொம்ப அதிகமான கோபம் இவங்களுக்கு வரும். ஸோ அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுன்னு உங்களுக்கு நூறு சதவிகிதம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல இடம் மாறி போயிருங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அட்வைஸா நான் வந்து கொடுக்குறேங்க. ஸோ வேற ஊர்ல வந்து இடம் மாறி போறது, வேற நாட்டுக்கு நீங்க இடம் மாறி போறது, இந்த மாதிரி ஒரு கடல் கடந்து போயிட்டீங்க, இல்ல வேற லாங்குவேஜ் பேசக்கூடிய இடத்துக்கு நீங்க போயிட்டீங்க அப்படின்னாலே இந்த ப்ராப்ளம் லெவல் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்மியாயிரும். ப்ராக்டிக்கலா பார்த்தோம்னா நம்ம ஃபேமிலி கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றது கம்மியாகும். வேலைக்கு போயிட்டு வந்து போன்ல தான் நம்ம வந்து பேசுவோம். ஸோ அந்த டைம்குள்ள எவ்வளவுதான் சண்டை போட்டுற போறோம், அதனால பெரிய அளவு ப்ராப்ளம் அப்படிங்கிறது வராது. ஸோ ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வரணும்னா உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறத ரொம்பவே அதிகமா போடுங்க. எப்பவும் போடக்கூடியதை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு அதிகமாவே போட வேண்டிய சூழ்நிலை வரும். அது போக உங்களுடைய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பயன்படுத்துங்க. ரொம்ப நிதானமா வந்து செயல்பட்டீங்க அப்படின்னாலே வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். அண்ட் இந்த காலகட்டம் முடியும் போது, அதாவது இந்த சனி வந்து இப்ப மீனத்துல டிராவல் ஆக போறாரா, இதுல இருந்து இவர் அடுத்து மேஷத்துக்கு டிராவல் ஆகுறதுக்கு முன்னாடி இப்போ உங்களோட லைஃப்ல யார் யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உண்மையான பர்சன், எனக்கு வந்து இவன மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடையாது, இல்லைன்னா இந்த பர்சன் மாதிரி எனக்கு வந்து ட்ரூவா லாயலா இருக்கக்கூடிய யாருமே கிடையாது, நீங்க யார் யாரெல்லாம் நம்பிட்டு இருக்கிறீங்களோ அதுல சில பொய்யான நபர்களும் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு ஏமாளிகள். ஸோ ரொம்ப ஈஸியா எல்லாரையுமே வந்து நம்பக்கூடிய பர்சன்ஸும் கூட. அதனால உங்களை சுத்தி நீங்க வந்து யார் யாரெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான பர்சன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுல சில கருப்பு ஆடுகளும் வந்து இருப்பாங்க. அது யாரு யாரு அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்களுக்கு காட்டிடுவாரு. ஸோ நிறைய பேருடைய உண்மைத்தன்மை வந்து இந்த காலகட்டத்துல நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப அதிகமான முயற்சிகள் வந்து போடணும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியா அமையணும் அப்படின்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.